சிம்பிளான ஹெல்த்தியான பாதாம் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து vitamin E, கால்சியம் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்காக இருக்கும். இதுக்கு பாதாம் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். முந்திரி ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லைனா பத்து முந்திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிஸ்தா, ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நான் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் எல்லோ கலருமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இது வந்து ப்ளைனாக ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போது பால் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துக்கலாம். நீங்கள் பால் பிடிக்கலன்னா தேங்காய் பால் கூட எடுத்துக்கலாம். பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும். அப்படி இல்லைன்னா almond milk, ஓட்ஸ் மில்க் எது வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணலாம். இப்போது இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதோடு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். உங்களுக்கு வந்து குங்குமப்பூ இருந்ததுன்னா போட்டுக்கலாம், Saffron இருந்ததுன்னா. ஸோ அப்படி இல்லைங்க போது மஞ்சத்தூள் ரொம்ப சூப்பராக இருக்கும். Sugar போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம், இல்லைன்னா Brown sugar, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். இது ஐம்பது செகண்ட் மட்டும்தான் நீங்கள் அரைக்கணும். ரொம்ப அரைச்சிங்க அப்படின்னா ஆயில் ரிலீஸ் ஆகிடும், அதாவது முந்திரியிலேருந்து. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டோம் நல்லா பவுடர் மாதிரி ஃபைனாக. இப்போ இந்த பால் பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பவுடர் போட்டுரும். பவுடரை போட்டுட்டு இமீடியட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். அப்படி கட்டி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பால் குடிக்கும்போது நல்லா இருக்காது. ஒரு விஸ்க் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் பண்ணலாம் கட்டி இல்லாமல். மொத்தமாக மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான். இது ரொம்ப திக்காக வேணாம், திக்கானா வந்து ரபடி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் மூணு நிமிஷம் நல்லா அந்த பாலோட அந்த பாதாமெல்லாம் சேர்ந்து கொதிச்சதுன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரமோ வச்சுட்டா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நைட்டு குடிக்கலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இது குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன் தேர்ட்டி மினிட்ஸ். இப்போ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக சில்லுன்னு நமக்கு badam milk ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து வனிலா ஃப்ளேவர்லேயும் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் வந்து சிம்பிளான வீடியோஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.